வணக்கம் மெய்யடியார்களே. ஜெர்மனி wuppertal நகரில் வூப்பர் நதிக்கரதனில் ஸ்ரீ நவதுர்காதேவி அம்பாள் கோயில் கொண்டு அடியார்களின் இன்னல்களை போக்கி அவர்களுக்கு சிப்ரபிரதாயினி நாம் கேட்டதை கொடுக்க வேண்டும், அதே போன்று அந்த சமயத்தில் கொடுக்க வேண்டும் எனும் நாமத்துக்கேற்ப அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றாள்.
தேவி நம.
மகோத்சவ விழாவின் 9ஆம் நாளாகிய 1/6/2024 தேர் உற்சவம் மிக உன்னதமான முறையில் நடைபெறவுள்ளது.
ஜேர்மனி நாட்டினிலே wuppertal நகரினிலே ஊப்பர் நதியோரம் எழுந்தருளும் தேவியவள் கூப்பிய கரங்களில் இருள் நீக்கும் ஒளியாவாள், இருள் நீக்கும் ஒளியாவாள்.
அம்பாள் ஸ்ரீ சக்கரம் எனும் தேரில் ஆரோகணித்து வீதி வலம் வர காவடிகள், பாற்செம்புகள், கற்பூரச் சட்டிகள், பஜனை இசைகள், மங்கள இசைகள், மெய்யடியார்களின் அன்பும் புடைசூழ வீதி வலம் வரும் காட்சியை காண்பதற்கும் ஸ்ரீ நவதுர்க்கையின் அருள் ஆட்சியில் நீங்களும் ஒருவராக இருந்து அதில் இன்புற்று வாழ்வின் பேரின்பத்தை உணர வாருங்கள். வசந்த மண்ட பூஜை 10 மணிக்கும் தேரில் ஆரோகணிக்கின்ற நேரம் 11:30க்குமாக இருக்கும் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. தொலைபேசி இலக்கம் 0202 4796017.
இடம் பெயர்ந்து சென்றவள் மீண்டெழுந்து வந்தாள், திடம் கொண்டு துதி போர்க்கு பேரருளை தந்தாள். இடம் பெயர்ந்து சென்றவள் மீண்டெழுந்து வந்தாள், திடம் கொண்டு துதி போர்க்கு பேரருளை தந்தாள். வடம் இழுக்கும் தேரினுள்ளே அருள் பொங்க அமர்பவள், வடம் இழுக்கும் தேரினுள்ளே அருள் பொங்க அமர்பவள், மடையுடைத்த வெள்ளம் போல் அருள் வெள்ளம் பொழிபவள், மடையுடைத்த வெள்ளம் போல் அருள் வெள்ளம் பொழிபவள். இடம் பெயர்ந்து சென்றவள் மீண்டெழுந்து வந்தாள், திடம் கொண்டு துதி போர்க்கு பேரருளை தந்தாள். பிள்ளைக்கனி எல்லார்க்கு குழவிக்கனி தந்தவள், உள்ளத்தை தேனாக்கும் இன்பக்கனியானவள். பிள்ளை எல்லார்க்கு குழவிக்கனி தந்தவள் உள்ளத்தை தேனாக்கும் இன்பக்கனியானவள். சிறை சென்ற பக்தனை மீட்டெடுத்து வந்தவள். சிறை சென்ற பக்தனை மீட்டெடுத்து வந்தவள். உரைகின்ற மூலத்தில் உட்பொருளாய் எழுந்தவள். உரைகின்ற மூலத்தில் உட்பொருளாய் எழுந்தவள். இடம் பெயர்ந்து சென்றவள் மீண்டெழுந்து வந்தாள். திடம் கொண்டு துதி போர்க்கு பேரருளை தந்தாள். துர்காதேவி துர்காதேவி சரணம் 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 சரணம். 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 நான் என்ற ஆணவத்தை வேரோடு அறுத்தவள். நாடி வந்த பக்தர்களின் வேண்டுதலை கொடுப்பவள். நான் என்ற ஆணவத்தை வேரோடு அறுத்தவள். நாடி வந்த பக்தர்களின் வேண்டுதலை கொடுப்பவள். நவசக்தி தாயாகி உலகெங்கும் பரந்தவள். நவசக்தி தாயாகி உலகெங்கும் பரந்தவள். நஞ்சுண்ட கண்டனில் நாயகியாய் வாழ்பவள். நஞ்சுண்ட கண்டனின் நாயகியாய் வாழ்பவள். இடம் பெயர்ந்து சென்றவள் மீண்டெழுந்து வந்தாள். திடம் கொண்டு துதி போர்க்கு பேரருளை தந்தாள். வடம் இழுக்கும் தேரினுள்ளே அருள் பொங்க அமர்பவள். மடையுடைத்த வெள்ளம் போல் அருள் வெள்ளம் பொழிபவள். இடம் பெயர்ந்து சென்றவள் மீண்டெழுந்து வந்தாள். திடம் கொண்டு துதி போர்க்கு பேரருளை தந்தாள். திடம் கொண்டு துதி போர்க்கு பேரருளை தந்தாள். திடம் கொண்டு துதி போர்க்கு பேரருளை தந்தாள்.